கலைஞர் பாரதி கண்ணா சரிந்து விழுந்த மரணம். இறுதி சடங்கு செலவுகளை மனிதநேய மாமணி ரத்னவல்லி அம்மையார் ஏற்றுக்கொண்டார். ரசிகர்களை கடைசி வரிகள் பாடல் பாடி மகிழ்வித்துக் கொண்டிருந்த கலைஞர் பாரதி கண்ணா பாடல் பாடிக் கொண்டிருந்த போது கீழே சரிந்து விழுந்து மரணமடைந்த சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த நே- தருணம் வரும்போது பதற்றமா இருக்குமா? என்னை ஈன்றெடுத்த அன்னையர்களுக்கு, தாய்க்கும் தந்தைக்கும் முதல் வணக்கம், முதல் கண் வணக்கம். இரண்டாவதாக ரசிகர்களாகிய நீங்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை. ஆகவே உங்களுக்கு முதல் கண் வணக்கம். அம்மா அவர்களுக்கு எனது மனமார்ந்த, என் கலை உலகத்தில் என் மூச்சு உள்ளவரை அம்மாவுக்கு நன்றி. எங்களை நிறைய கலைகளில் ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து வளர்த்த அற்புதமான மனிதர் டத்தோ சகாதேவன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அனைவருக்கும் அவ்வப்போது நாங்கள் அழைத்து இந்த மேடையை நாங்கள் கேட்கும் போதெல்லாம் உடனடியாக எங்களுக்கு அந்த வாய்ப்பினை வழங்கி டத்தோ அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு பாராட்டுகளை தெரிவிப்போம்.
பாடகர் பாரதி கண்ணாவின் திடீர் மரணம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று கலைஞர்களின் காவலர் மனிதநேய மாமணி ரத்னவல்லி அம்மையார் கூறினார். பாரதி கண்ணாவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்த அம்மா ரத்னவல்லி இறுதி சடங்கிற்கு நிதியுதவி வழங்கி செலவுகளை ஏற்றுக்கொண்டார். இத்துயர் சம்பவம் தான் ஸ்ரீ சோமா அரங்கில் சனிக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் நிகழ்ந்தது. இச்சம்பவத்தின் போது பாரதி கண்ணா பக்கத்திலே கன்னி பெண்ணிற்கு பாடலை பாடி முடித்தவுடன் திடீரென பின்புறமாக சரிந்து விழுந்தார். இதனை கண்ட அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள் அவரை உடனடியாக புத்தலஞ்சய பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்ட போதிலும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் பாரதி கண்ணம்மா மாரடைப்பு காரணமாக மரணமடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். பாரதி கண்ணாவின் நடுவில் திங்கட்கிழமை நண்பகல் சுராஸ் ஜலான்குவாரி மின்சுடரில் தகனம் செய்யப்பட்டது. இதனிடையே பாரதி கண்ணாவின் மறைவு குறித்து மிகுந்த கவலை தெரிவித்த மனிதநேய மாமணி ரத்னவல்லி அம்மையார் அவரது இறுதி சடங்கிற்கான அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டார். பாரதி கண்ணா இறுதி மூச்சு உள்ளவரை ரசிகர்களை மகிழ்வித்ததாக ரத்னவல்லி அம்மையார்.